ஸ்டாலின் அரசு எந்த நடவடிக்கையும் சிறைவாசிகள் எடுக்கவில்லை. அதை எடுத்த முன்னெடுப்பு எடுத்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான்.
அவர் வந்து கோரிக்கையை வச்சதே வந்து இப்பொழுது தான், இப்போ சட்டமன்றத்தில், அதாவது பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில் வந்ததுக்கு பிறகு தான் இந்த விவகாரத்தை வந்து கையில் எடுத்து சட்டமன்றத்தில் பேசுகிறாரு.
ஆமா, ஒரு சில நேரத்தில் வந்து
இப்போ அதுக்கு முன்னாடி அவர் வாய் திறக்கவே இல்லையே.
இஸ்லாமிய தீவிரவாதி அப்படிங்கிற ஒரு அடைமொழியே இஸ்லாமிய சமுதாயத்துக்கு கொடுத்ததே வந்து கலைஞர் தான். இவருக்கு ஒரு அஜெண்டா கொடுக்கப்பட்டிருக்கிறது ஸ்டாலினுக்கு மோடியால், அண்ணாமலை ஜெயிக்க வைக்க வேண்டும், ஒரே அஜெண்டா தான். அதனால்தான் வந்து ஒரு டம்மி கேண்டிடேட்டை ராஜ்குமார் என்கிற ஒரு கேண்டிடேட்டை போட்டிருக்காங்க. அவ்வளவு மோசமா போச்சா திமுக? ஒரு 6 தொகுதியில ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக கூடிய தகுதி படைத்தவன் யாருமே திமுகவில் இல்லையா? தொடர்ந்து வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான முன்னெடுப்புகள்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதிகமாயிருச்சு. கலைஞர் காலத்திலேயே வந்து துவங்கி விட்டது. அண்ணா காலத்தில் அப்படி கிடையாது. கலைஞர் காலத்திலேயே வந்து கோவை குண்டுவெடிப்புல கூட கலைஞர் சொன்ன அடைமொழி தான் இஸ்லாமிய தீவிரவாதி அப்படிங்கிற ஒரு அடைமொழியே இஸ்லாமிய சமுதாயத்துக்கு கொடுத்ததே வந்து கலைஞர் தான். அதே எங்களுக்கு வேதனை. கிட்டத்தட்ட 18 பேர் சுட்டு கொல்லப்பட்டார்கள். அதை தொடர்ந்து பல இஸ்லாமியர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டார்கள். அவ்வளோ இன்னும் வந்து சிறைச்சாலையில் தான் இருக்கிறாங்க. 18 வயசுல போனவனுக்கு இன்னைக்கு வயசு வந்து கிட்டத்தட்ட 50 ஆகிறது. ஒரு சின்ன பையன், அவன் பேர் காஜா தான், ஒரு 14 வயசு. அந்த பையனுக்கு பேர் வச்சதே போலீஸ்காரங்க அந்த வழக்கில் வந்து வெடிகுண்டு காஜான்னு தான் வச்சான். எப்படி ஒரு சின்ன பையனை ஒருத்தனை பிடிச்சி அவனுக்கு எப்படி வெடிகுண்டு காஜான்னு ஒரு பெயர் வைக்கிறார்கள்? இதெல்லாம் வந்து அப்பொழுது இந்த கலைஞர் அரசு பார்த்து வாய்மூடி மௌனியாக இருந்தது. ஆனால் எங்களுடைய முணுமுணுப்பும் எங்களுடைய வருத்தங்களும் வந்து அன்றிலிருந்தே ஆரம்பித்து விட்டன. அதற்கு பிறகு வந்து அந்த வெடிகுண்டு விபத்து வழக்கிலேயோ பிறகு சிறைவாசிகளுக்காக கலைஞர் வந்து எந்த உதவியும் செய்யலை. பொய்யான பல குற்றச்சாட்டுகள் வழக்கும் அவர் புனையப்பட்டு கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலமாக அவர் சிறைச்சாலையில் இருந்தார்கள்.
இப்போ உள்ள திமுக அரசு விடுவிப்பதற்கான எல்லா முயற்சியும் மேற்கொள்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே.
அது நான் மறுக்கிறேன். 2021 வந்து ஸ்டாலின் அரசு வந்து இந்த தேர்தல் பிரச்சாரம் தொடங்கப்பட்ட போது முதல் வாக்குறுதியை கொடுத்தது, நாங்கள் பதவியேற்றோம் எங்களுடைய முதல் நடவடிக்கையே வந்து இஸ்லாமிய சிறைச்சாலையை சிறைவாசிகளை வந்து விடுவிப்பு தான் ஆகும். ஆனால் அவர் 3 வருஷம் ஒன்றுமே செய்யலையே. ஒவ்வொரு நேரங்களிலும் அந்த சிறைவாசிகளுடைய சிறை கைதிகள் ஒவ்வொரு முறையும் ஹைகோர்ட்டிலும் உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் மனு செய்த பொழுது பரோலுக்காகவும் பிணைக்காகவும் கைது செய்யும் போது வன்மையாக வெகும் அதை கண்டித்து அதற்கு எதிராக எல்லா நடவடிக்கையும் ஸ்டாலின் அரசு செய்தது. அவர்களுடைய அரசு வழக்கறிஞர்கள் மூலமாக இந்த கைதிகளை சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கக்கூடாது, இவர்கள் வந்தால் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடும் என்கிற ஒரு பல பல சம்பவங்களை இட்டு கட்டி அதற்கான கவுண்டர் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் ரெடி பண்ணி எந்த விதமான
சட்டம் கெட்டுவிடும், சமூக பதற்றம் ஏற்படும் அப்படின்லாம் அஃபிடேவிட் தாக்கல் பண்ணாங்க.
சிறிய முயற்சியும் கூட எடுக்காமல் அவர்கள் எல்லாம் இந்த மூன்றாண்டு காலம் வந்து எதுவுமே செய்யலை. ஸ்டாலின் உள்ளேயே வைத்திருந்தார். பின்னிட்டு அவர்கள் அவர்களாக போய் உச்சநீதிமன்ற கதவை தட்டிய பொழுதும் அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் இதற்கான தனி தீர்மானம் கொண்டு வந்து உடனடியாக நிறைவேற்ற வேண்டும், சிறைவாசிகள் உடனடி இஸ்லாமிய சிறை அவர்கள் விடுவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவாக எடுத்து கூறிய பிறகுதான் அந்த பிடியிலிருந்து ஸ்டாலின் அரசு பின்வாங்கி விடுவிக்கலாம் என்கிற ஒரு அளவுக்கு வந்து அவர்கள் விடுபட்டார்கள். ஆனால் வந்து ஸ்டாலின் அரசு எந்த நடவடிக்கையும் சிறைவாசிகளாக எடுக்கவில்லை. அதை எடுத்த முன்னெடுப்பு எடுத்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான்.
அவர் வந்து கோரிக்கையை வச்சதே வந்து இப்பொழுது தான், இப்போ சட்டமன்றத்தில், அதாவது பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில் வந்ததுக்கு பிறகு தான் இந்த விவகாரத்தை வந்து கையில் எடுத்து சட்டமன்றத்தில் பேசுகிறாரு.
ஆமா, ஒரு சில நேரத்துல வந்து
இப்போ அதுக்கு முன்னாடி அவர் வாய் திறக்கவே இல்லையே.
இல்லை, ஒரு சில நேரத்துல வந்து அறிக்கையாக விடுவார், விடுவிக்கப்பட வேண்டும், அதனால் அவர்கள் நீண்ட காலமாக இருக்கிறார், நீண்ட கால விடுதலைக்காக நாங்களெல்லாம் போராடுகிறோம் என்பதெல்லாம் சொல்லியிருக்கிறார், அறிக்கையாக விட்டிருக்கிறார். ஆனால் உறுதியாக நடவடிக்கை எடுத்தது சட்டமன்றத்திலே தான் அவர். அதை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம், அதற்காக நன்றி பாராட்டுகிறோம்.
இப்போ இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து என்னதான் நீங்கள் எதிர்க்கட்சி தலைவராக அவர் எடுத்திருந்தாலும், இது மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிருந்தாலும் கூட அரசினுடைய செயல்பாடுன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ அவங்க தானே விடுவிப்பதற்கான எல்லா முயற்சியும் மேற்கொள்கிறாங்க.
ஆமா, அரசு இயந்திரம்.
இப்போ அப்ஜெக்ஷன் நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க, அப்டேட் தாக்கல் பண்ணாங்க. இப்போ அப்ஜெக்ஷன் தெரிவிக்கல, கிட்டத்தட்ட 20 பேர் வந்து பிணையில் ரிலீஸ் ஆகிருக்கிறாங்க.
என்ன சொன்னீங்க? 21ல உடனடியாக விடுதலை செய்வோம்னு சொன்னீங்க. உடனடியாக விடுதலை செய்வோம்னு அதுக்கு அர்த்தம் என்ன? நாங்கள் கவுண்டர் தாக்கல் பண்ண மாட்டோம், நாங்கள் எதுவுமே அப்ஜெக்ஷன் தெரிவிக்க மாட்டோம், உங்களை விடுதலை செய்வோம் அப்படிங்கிறத அதனுடைய ஆமா அதான் இருக்குது.
உச்சநீதிமன்றமே வழிவகை.
நீங்க வந்து மற்ற ராஜீவ்காந்தி கோயிலுக்கு கைதிகளுக்கெல்லாம் தீர்மானம் நிறைவேற்றினீங்க, அதற்கான எல்லா முன்னெடுப்புகளும் செய்தீங்க, பெரிய பகீரத பிரயத்தனம் செய்து அவர்களை விடுவித்தீர்கள். அதிலிருந்து ஒரு 10% ஒரு சிறிய ஒரு முயற்சியாவது இந்த சிறைவாசிகள் நீங்க எடுத்திருப்பீர்களா? இல்லை. எடப்பாடி பழனிசாமியும் அது திருநெல்வேலியில் போட்ட மாநாட்டில் ஒரு தீர்மானத்தை போட்டார். அதுவும் இந்த எதிர்கட்சி வரிசையிலிருந்து அவர் தீர்மானம் நிறைவேற்றப்படும்படியாக வலியுறுத்தினார். பிறகுதான் நீங்கள் வழிக்கு வந்தீர்கள், சிறைவாசிகளுக்காக நீங்கள் எதிர உரையாடலை நீங்கள் நிறுத்தினீர்கள். பிறகுதான் சிறைவாசிகள் வெளியிட்டார்களே தவிர உங்களுடைய மனப்பூர்வமாக எந்த நடவடிக்கையும் நீங்கள் சிறைவாசிகள் விடுதலைக்காக செய்யவில்லை.
இப்போ திமுகவினுடைய அந்த பிரதிநிதித்துவம் அப்படின்றது எந்த விஷயத்தில் உங்களை நெருடலாக இருந்துச்சு? முஸ்லீம்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் இங்கே வந்து கொடுக்கப்படுறதில்லை அப்படின்ற விஷயத்த இதில் எல்லாம் கோட் பண்ணியிருக்கீங்க புத்தகத்தில். இப்போ என்ன காரணம் இது? ஏன்னா நீ திமுக தான் பாஜகவே கடுமையான முறையில் எதிர்க்குது, முஸ்லீம்களுக்கு நாங்கள் சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் தான் அரணாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி திமுக தான் இன்றைக்கி பிரதானமாக இந்த விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசுகிறாங்க. அதிமுக விட திமுக தான் பிரதானமாக பேசுகிறாங்க. இப்போ எந்த வகையில் நீங்கள் வந்து திமுகவை புறக்கணிக்கிறீங்க?
1949 ராபின்சன் பூங்காவில திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கப்பட்டது. இன்றோடு அதற்கு 75 ஆண்டுகள் ஆகிவிட்டன. எத்தனை பேருக்கு நீங்கள் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் பதவி கொடுத்தீர்கள்? இந்த 75 ஆண்டுகளிலே மூன்றே மூன்று நபர்கள் தான். அந்த 3 நபர்களிலும் ஒருவர் வந்து முகமது சையி, வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அவருக்கு வெறும் 18 மாதங்கள் தான் கொடுத்தீர்கள். ஆனால் அதே மற்ற சமுதாயத்திற்கு எத்தனை செய்தீர்கள்? இன்னும் அதை வந்து கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் வேண்டும் என்றால் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் துவக்கப்பட்டு 35 ஆண்டுகள் தான் ஆகிறது. அவர்கள் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் 4 பேர் இஸ்லாமியர் நியமித்தார்களே. அப்போ உங்களுக்கும் இவர்களுக்கும் எவ்வளவு வித்தியாசம்? இது ஒன்றுதான் உதாரணம் அல்ல, பல உதாரணங்கள் இதற்காக சொல்லப்படலாம். ஏன் இப்போ வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய இளைஞரணி அமைப்பு இருக்கு. அதில் 97 இளைஞரணி அமைப்பாளர் மாவட்ட அமைப்பாளராக இருக்கிறார்கள். அதில் நீங்கள் எத்தனை பேர் இஸ்லாமியர் இருக்கிறார்கள்? வெறும் 3 பேர் தான். சரி, கடந்த சட்டசபை தேர்தலில் எத்தனை இஸ்லாமியர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் வாய்ப்பளித்தீர்கள்? வெறும் 3 பேர் தான். அந்த 3 பேரிலும் 2 பேரை நீங்கள் அமைச்சரவையில் சேர்த்து கொண்டு பிறகு ஒருவரை வந்து துரத்தி அடித்து விட்டீர்கள். காரணம் என்ன? காரணம் தெரியாது. ஆனால் இதை விட மோசமான காரணங்கள் இருக்கிற துரைமுருகன், பொன்முடி, ராஜகண்ணப்பன் எத்தனை பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மேலெல்லாம் கேஸ் இருக்கு, வழக்கு இருக்கு. ஏன் இவர் பழனிவேல் தியாகராஜன் எப்படி பேசினார்? உங்களுடைய குடும்பத்தை பற்றியே பேசலையா? 300 கோடி ரூபாய் சொத்து சேர்த்து விட்டார்கள் என்று பேசவில்லையா? 30,000 கோடி ரூபாய் சொத்து சேர்த்து விட்டார்கள் என்று பேசவில்லையா? அவர்களை இன்னும் வைத்திருக்கிறீர்களே. செந்தில் பாலாஜியை வந்து வழக்கு போட்டு ஜெயிலுக்கு போய் பிறகு 7 மாசம் அவர்கள் பாதுகாத்தீர்களே. பிறகு உச்சநீதிமன்றம் உங்கள் தலையில் ஒரு கொட்டு கொட்டின பிறகுதான் அவர்களை நீங்கள் மந்திரி பதவியிலிருந்து விலக்கினீர்கள். அப்படி என்ன, ஏன் உங்களுடைய பேச்சாளர் குடியாத்தம் குமரனே வந்து துரைமுருகன் 60,000 கோடிக்கு அதிபதி, சொத்து சேர்த்து விட்டார் என்று கூறுகிறார். அவரை நீக்குகிறீர்கள். துரைமுருகனை நீக்கினீர்களா? இல்லையே, அவரை வைத்திருக்கிறீர்களே. இப்படி பல்லாயிரம் கோடி கணக்கு வழக்கு இல்லாமல் சொத்து சேர்த்தவர்கள், பல வழக்குகள் இருக்கிறவர்கள், உங்களுக்கு எதிராக பேசியவர்களெல்லாம் நீங்கள் வைத்துக்கொண்டு நாசரை மட்டும் நீங்கள் வந்து அமைச்சர்கள் நீக்கியதற்கு காரணம் என்ன காரணம் என்று நான் சொல்லட்டுமா? இஸ்லாமியன் என்ற ஒரே காரணத்தினால் தான் நீங்கள் அவர் நீக்கிறீர்கள்.
அந்த ஒரு காரணம் தானே. அந்த நேரத்தில் அவர் வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சு, ஆவின் விவகாரத்துலேயும் வந்து சில முறைகேடுகள் நடந்திருக்குன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் ஆனிச்சு. அது மாதிரியான பிரச்சனைகளை மையமாக வச்சு தானே அதை நீக்கியிருப்பாங்கன்னு எடுத்துக்க முடியும். அந்த நேரத்தில் அதுதான் செய்தி ஆனிச்சு.
இஸ்லாமிய நீக்கினால் யாரும் வந்து வாய் மூடி மௌனியாக வேடிக்கை பார்ப்பார்கள், யாரும் எதுவும் கேட்க மாட்டார்கள் என்ற தைரியம் உங்களுக்கு. ஏன் கடந்த வாரம் கூட பொன்முடி மஸ்தானை மிரட்டவில்லையா? இஃப்தியார் நோன்பு பள்ளிவாசலிலே நடக்கிறது, ஒரு புனிதமான இடம், அதில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? நாவடக்கத்துடன் நடந்து கொள்ள வேண்டும், அடக்கத்துடன் நடந்து கொள்ள வேண்டும், பயபக்தியுடன் நடந்து கொள்ள வேண்டும். அதையெல்லாம் மீறி மஸ்தானிடம் மைக்கை பிடுங்கி இவர் பேசுகிறார், மஸ்தானை உட்கார் என்கிறார்.
எப்படி ஒரு மோசமாக நடத்துகிற ஒரு கேபினெட் அமைச்சரை இதை பார்த்து ஸ்டாலின் அவர்கள் வாய்மூடி மௌனியாக தான் இருக்கிறார், ஒன்றும் பேசவில்லையே. ஏனென்றால் இஸ்லாமிய செய்ய ஏதாச்சும் ஒன்று அவனுக்கு என்ன ஏற்பட்டாலும் யாரும் ஒன்றும் கேட்க மாட்டார்கள் என்ற தைரியம் உங்களுக்கு. அதுதான் காரணம், வேறொன்றும் இல்லை.
இப்போ திமுக இந்த பிரதிநிதித்துவத்தில் முக்கியத்துவம் கொடுக்கல, பல பேரை வந்து இன்றைக்கி முன்னாடி இருந்ததை விட ரொம்ப குறைச்சிட்டாங்க, அவர்களுடைய பிரதிநிதித்துவ அரசியல் அப்படின்றது ரொம்ப குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த விவகாரத்தில் மட்டும் இப்போ ஆப்ஷன் அப்படின்றப்போ நீங்கள் வேறு யார் எந்த கட்சி ஆப்ஷனாக சொல்லுவீங்க? இப்போ நீங்கள் அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களை சொன்னாலும் கூட நீங்கள் பெரிய அளவில் இப்போ இந்த பாராளுமன்ற தேர்தலுடைய வேட்பாளர் பட்டியலே ஒரு முஸ்லீம் கூட இல்லையே.
ஆமா, இல்லை, 2019லயும் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் நியமிக்கவில்லை. 2021லும் இப்போ 24லும் நியமிக்கவில்லை.
அதாவது அதிமுகவுடைய கேண்டிடேட்ஸும் இல்லையேங்கிறேன்.
ஏன் இல்லைன்னாக்கா அவங்களை கேட்கறதுக்கு எங்களுக்கு நமக்கு உரிமை இல்லை. 75 ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிட்டத்தட்ட 78% ஓட்டுகளை நாம் அழித்து விட்டு புதிதாக திடீரென்று நீங்கள் எங்களுக்கு பிரதிநிதித்துவம் வேண்டும், எங்களை இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த நியமிக்க வேண்டும் என்று எப்படி நாம் கேட்க முடியும்? நமக்கு அந்த உரிமை இல்லை. இன்னும் ஒரு சில காலங்கள் ஆக வேண்டும் அதை வற்புறுத்துவதற்காக. இப்பொழுது கேட்பது நியாயம் இல்லை.
இப்போ திமுக கூட்டணியில் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு, அதே மாதிரி மதிமுக, இது மாதிரியான பல கட்சிகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இது மாதிரியான கட்சிகள்லாம். குறிப்பாக சிறுபான்மை சமூகத்திலிருந்து ஒரு பெரிய ஒரு கட்சியாக பார்க்கப்படுற மனிதநேய மக்கள் கட்சி. இந்த கட்சிக்கு கடந்த முறையும் சீட்டு கொடுக்கல, இந்த தடவையும் சீட்டு கொடுக்கல. இது தொடர்பாக அவசரமாக ஒரு தீர்மானம் பொதுக்குழு ஒன்று கூடப்பட்டு, அதாவது அவசர கூட்டம் ஒன்று, ஆமாம், செயற்குழு மூடப்பட்டு அதில் வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. எங்களுக்கு வந்து சீட்டு ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி டிமாண்டும் வைக்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்களுக்கு சீட்டு ஒதுக்கப்படலை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் முஸ்லீம்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வர்றதை வந்து கவலையும் தெரிவிச்சிருக்கிறாரு. இதெல்லாம் தெரிவிச்சும் வந்து இன்னும் திமுக கூட்டணியிலே வந்து தொடர்றோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு. இப்போ உள்ள நெருக்கடி அப்படி இருக்குங்கிறத அவர் உணர்றாரு என்று எடுத்துக்கலாம்ல.
திமுக தோழமை கட்சியெல்லாம் சொன்னீங்க, ஒரு கட்சியை மட்டும் விட்டுட்டீங்க. அந்த தோழமை கட்சியில எந்த கட்சின்னு தெரியுதுங்களா? ஞாபகம் இல்லை உங்களுக்கு?
எந்த கட்சி சொல்றீங்க?
பிஜேபிங்க. பிஜேபி திமுக தோழமை கட்சி தான்.
இப்போ அலையன்ஸில் இருக்கிற கட்சியை பேசிட்டு இருக்கேன் சார் நான்.
இல்ல, ரகசிய அலையன்ஸ் அது. அண்ணாமலைக்கு கோவை மாவட்டத்திலே வந்து கோவையிலே வந்து அவர் வந்து மனு தாக்கல் செய்கிறாரு, நாமினேஷன் கொடுக்குறாரு, அஃபிடவிட்டை மாத்தி போடுறாரு, வேற ஒரு பத்திரத்தில் அடிக்கிறாரு தப்பா. அதை எல்லா கட்சியும் சேர்ந்து அதை எதிர்க்கிறார்கள். அந்த வேட்புமனு தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கோருகிறார்கள். திமுக பேசவே இல்லையே, அதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லையே. ஏனென்றால் இவருக்கு ஒரு அஜெண்டா கொடுக்கப்பட்டிருக்கிறது ஸ்டாலினுக்கு, மோடியால். அண்ணாமலையை ஜெயிக்க வைக்க வேண்டும், ஒரே அஜெண்டா தான், ஒரு வரி அஜெண்டா. அந்த அஜெண்டா படி திமுக காரங்க நடந்துட்டு இருக்கிறாங்க. அதனால தான் வந்து ஒரு டம்மி கேண்டிடேட்டை ராஜ்குமார் என்கிற ஒரு கேண்டிடேட்டை போட்டிருக்காங்க. அவர் அகில இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல ஊழலுக்கு ஆட்பட்டு, குற்றச்சாட்டுக்கு ஆட்பட்டு அவரால் பதவி நீக்கம் செய்யப்பட்டு அவர் வெளியே வந்தப்புறம் இப்போ திமுகவுக்கு வந்து அவர் நிற்கிறார். அவ்வளோ மோசமாக போச்சா திமுக? ஒரு 6 தொகுதியில ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகக்கூடிய தகுதி படைத்தவன் யாருமே திமுகவில் இல்லையா?